JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரையும் உருவத்தை வணங்கக்கூடாது, சிலை வணக்கம் கூடாது, கட்டிடங்களை வணங்கக்கூடாது, ப- படைத்தவனை தவிர படைத்தவன் படைத்த எதையும் வணங்காதீங்க அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. ஆனால் இஸ்லாமியர்கள் உலகத்துக்கு உலகில் எங்கிருந்தாலும் மெக்கா இருக்கிற திசை நோக்கி தான் தொழுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்போ இது இஸ்லாம் பேசுகிற அடிப்படை பகுத்தறிவுக்கே ரொம்ப முரணானதாக இருக்குது. இந்தியாவில் இருந்தால் மேற்கு நோக்கி தொழுகிறாங்க, ஐரோப்பியாவில் இருந்தால் கிழக்கு பக்கமாக அப்படி மாற்றி மாற்றி தொழுகிறாங்க. என்ன கேட்டால் எங்களுக்கு அங்கே தானே மெக்கா இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து ஒரு சரா ஒரு இந்துக்கள் வந்து இந்த பக்கம் கோவில் இருக்குது, இந்த கோபுரம் இருக்க திசை நோக்கி வணங்கணும் அப்படிங்கிறாங்க. அது அவங்க நம்பிக்கை. கோபுரம் இருக்க திசை நோக்கி வணங்கினா கடவுள்கிட்ட என்னுடைய வணக்கம் போய் சேரும். அவங்க வந்து இந்த தர்ப்பம்லாம் செய்வாங்க இறந்தவங்களுக்கு, அப்போ தண்ணியில தெளிச்சு விடுவாங்க.
ம். ஓ சரி.
அப்போ பெரியார் வந்து அதை கேட்குறாரு, ஓ இங்கேருந்து நீ அனுப்புனா அங்கே இருக்க செத்து போனவங்க அப்பாவுக்கு போகுமான்னு கேட்குறாங்க.
ம் ம்.
இது இந்து மதத்தை குறித்து பெரியார் விமர்சிக்கிறாரு. இல்லைங்க, அவர் எல்லா மதத்தையும் விமர்சிப்பாருன்னு வச்சாலும் இதை கேள்வி கேட்குறாங்க. இப்போ முஸ்லீம்கள் எங்க இதுல மூட நம்பிக்கை கிடையாது, பில்லி சூனியம் கிடையாது, ஜோசியம் இதெல்லாம் கிடையாது, உருவத்தெல்லாம் வணங்க மாட்டோங்க, இப்படி கட்டிடத்தை வணங்குறதெல்லாம் சக்தி கிடையாது, இப்படிலாம் எங்களுக்கு சொல்லலை, தொழுகிறதுக்கு ஒரு சுத்தமான இடம் இருந்தால் போதும் அப்படின்னு இவ்வளவு சொல்லுகிற இஸ்லாமியர்கள், உலகெங்கும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் மெக்காங்கிற அந்த ஒரு கட்டிடத்தை நோக்கி, அதை நோக்கி தான் தொழுவோம் என்றால் அப்ப சக்தி வாய்ந்தவன் அல்லாங்கிறதும் இந்த இடத்துல அந்த லாஜிக்கும் இங்க அடிபடுது. ஒரு கட்டிடத்துக்கு அவ்வளவு புனிதத்தன்மையும் வலிமையும் இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது வேற, இந்த கட்டிடத்துக்கு ஒரு புனிதத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டா இப்ப பிற மதங்கள் உருவத்தை வணங்குறவங்க கோவில் கட்டுறது ஆலயங்கள் கட்டுறது மாதிரி தானே அதுவும். பள்ளிவாசல நீங்க புனிதமான இடம்னு சொல்லலை, தொழு ஒன்று சேர்ந்து தொழுகிறதுக்கான இடம் தான் சொல்றீங்க. அது வந்து கோவில் மாதிரி கிடையாது, அங்க எந்த உருவமும் கிடையாது, போய் தர்காவுக்கு போகக்கூடாதுங்கிறீங்க. க- கடைசியில மெக்காங்கிற ஒரு கட்டிடத்தை நோக்கி தான் நாங்க தொழுவோம் உலகத்தில் எங்க இருந்தாலும் அப்படின்னு பாரதியார் கூட திக்கை நோக்கி தொழும் துலுக்கர், திக்கை வணங்கும் துளு துலுக்கர்னு எழுதி வச்சிருக்காரு.
ஆமாம், திக்கை வணங்கும் துருக்கருங்காரு.
இந்த கேள்வி லாஜிக்கான கேள்வி தானே. உருவத்தை வணங்கக்கூடாதுன்னு சொல்றவங்க ஒரு கட்டிடத்தை போய் வணங்குறாங்களேங்கிற கேள்வி லாஜிக்கான கேள்வி தானே.
அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் அந்த காபாங்கிற ஒரு ஆலயத்தை நோக்கி நாங்கள் தொழுகிறதுனால அதை நாங்கள் வணங்குறோம் என்று நீங்கள் நினச்சிக்கிட்டு கேட்குறீங்க, அப்படி தெரியுது உங்களுக்கு. நாங்கள் யாராவது காபா கட்டிடமே நீ தான் எங்களை காப்பாற்று, நீ தான் எங்களுக்கு குழந்தைய கொடுக்கணும், நீ தான் எங்களுடைய வறுமையை போக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆலயத்தை நோக்கி பேசி அதில் ஏதாவது கோரிக்கையை வைத்து நீ தான் கடவுள் என்று சொல்கிற மாதிரி ஏதாவது காரியங்களை செஞ்சால் தான் அதை வணங்குறாங்கன்னு ஒரு பார்த்ததுனாலலாம் வணங்கணும் வந்துடுறார். நீங்கள் என்னைய பார்க்குறீங்க, வணங்குறீங்கன்னு அர்த்தமா? நான் உங்களை பார்க்குறேன், வணங்குறேன்னு அர்த்தம். ஏதாவது ஒன்று பார்க்க தான் செய்யணும். இந்த செவத்தை ஒருத்தர் பார்க்குறாருன்னா பார்த்துட்டாரு வணங்குறாருன்னு சொல்ல முடியாது. பார்த்து வணங்குறார் என்பது தனி விஷயம், பார்க்கிறது என்பது ஒரு விஷயம், வணங்குதல் என்பது வணங்குதல்னா அதுக்கு ஒரு கடவுள் தன்மை இருக்குது அப்படின்னு கருதி கொண்டு கடவுள்கிட்ட கேட்குறதையெல்லாம் அதுகிட்ட போய் கேட்குறது.
அப்படி தான் மற்றவங்க வணங்குறாங்க. மற்றவங்க வணங்குறாங்கன்னா முருகா சிவனே அவனே வந்து கேட்குறாங்கல்ல, அவங்களுடைய எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிடுறாங்க. எங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து அந்த காபாவை ஏன் நோக்குறோன்னு ரெண்டாவது நான் சொல்கிறேன். அந்த காபாவை நோக்கும் பொழுது நாங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தான் நாங்கள் அந்த தொழுகையை ஆரம்பிப்போம். இறைவன் பெரியவன் அல்லாவைத்தான் நாங்கள் வணங்குறோம். அப்போ அல்லாவை வணங்குறோம், இதை வணங்கலைன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு முன்னாடி நிற்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிற்கிறோம். ஆனால் அது நிற்கும் பொழுது நீ தான் கடவுள், உனக்கு தான் எல்லா சக்தியும் இருக்கிறது, உன்னை நோக்கி நான் வந்து விட்டேன், உன்னை பார்க்குறதே ஒரு பாக்கியம் அப்படின்ற ஒரு சொல்லாலேயோ எண்ணத்தினாலேயோ நாங்கள் அதை சொன்னால் அதை வணங்குறோம் நீங்கள் சொல்லலாம். நாங்கள் பார்க்குறோம் பார்க்குறோம் நோக்குறோங்கிறது அங்கே இருக்கே தவிர வணங்குதல்ங்கிறது தனி ஒரு செயல். அது அது நம்பிக்கையும் செயல்பாடும் கலந்துருக்கணும். செயல்பாட்டில் வந்து அந்த வணக்கத்தை நாங்கள் காட்டணும், அல்லது நம்பிக்கையில் அந்த மாதிரி இருக்கணும். எங்களுக்கு அப்படி ஒரு எந்த ஒரு நம்பிக்கையுமே கிடையாது. காபாங்கிறத பற்றி அது எந்த ஒரு கடவுள் தன்மை கொண்டது நாங்கள் நினைக்கவே இல்லை.
இல்ல, அதுதான் இஸ்லாம் சொல்லுது.
சரி, ஒன்று ஒன்று அதில் தான் கேட்குறேன்.
அதுல இருந்து தான் நான் கேட்கிறேன் நான்.
நாங்கள் அந்த வணங்கலை கண்டிப்பாக. பிறகு எதுக்காக வேண்டி அதை ஒரு நோக்கி தொழுகிறோம் என்று கேட்டால், ம்
ஆ ஏன்னா தர்காவுக்கு ஏன் போகக்கூடாதுன்னா நீங்க ஏன் அவரை சொல்றீங்க?
ம்
தர்கால யாரோ வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதருடைய உயிரற்ற உடல் இருக்கு.
இருக்கு இருக்காது. ஆமாம், ம்
நீ அங்க போய் தொழுகும் போது ஏதோ அந்த இடத்த நீ வணங்குற மாதிரி ஆயிரும், அல்லாஹ் அவரையே வணங்குற மாதிரி ஆயிரும் அப்படி சொல்லி வணங்குறாங்க.
அவரையே வணங்குறாங்க. ஆயிரம் இல்லை, அப்படி சொல்லியே வணங்குறாங்க. நாகூராரேன்னு கூப்பிடுறாங்க, காபாவேன்னு கூப்பிட மாட்டோம் நாங்கள்.
ஆமா, அப்ப ஆ இல்ல அந்த அந்த புரிதல் எனக்கு இருக்கு.
வித்தியாசம்.
ஆனாலும் இப்ப நீங்க தொழுகிறப்ப அதாவது ஏதோ ஒரு உருவத்தை வச்சிடக்கூடாது. அதாவது நீங்க ஒரு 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 மற்ற மா மாற்று மத சகோதரர்கள் சிரிக்க வச்சு உணவு படைக்கிறாங்க அப்படிங்கும்போது கூட உங்களுக்கு அந்த பகுத்தறிவு இருக்கு.
ம்
இது கடவுளுக்கு படைச்சது கிடையாது, இது மனிதன் படைத்து அவனே சாப்பிடுகின்ற உணவு, இது சாமி வந்து எடுத்து சாப்பிட போறது இல்லைங்கிற பகுத்தறிவு இருந்தாலுமே அவங்க ஏதோ ஒரு தெய்வத்தின் பேரை சொல்லி இதை படையல் செஞ்சிருக்காங்க, சாப்பிடக்கூடாது, அது ஹராம் அப்படிங்கிற இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. நீங்களே கூட என்கிட்ட அந்த உரையாடலாம் நிகழ்த்தியிருக்கீங்க.
இல்லை, அதை சாப்பிடலாம். அது வந்து அந்த அதாவது அறுத்து தான் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு சட்டம் இல்லை.
அது ஹலால். ஹலா ஹலால் இல்லாம இருக்கிறது மாதிரி கறி தான் சாப்பிடக்கூடாதா?
இல்லை இல்லை கடவுள் பேரை சொல்லி ஆ சரி, அது மட்டும் வேறு உணவுகளில் ப பஜ அதெல்லாம் இருந்தால் சாப் அது சாப்பிட்லாம்.
வாழைப்பழம், தேங்காய், பொங்கல், பொங்கலுக்கு கொடுத்தா சாப்பிடுவீங்களா?
அதுவாக அதெல்லாம் எல்லாமே சாப்பிட்லாம்.
ஆ ஆனா அவங்க சாமிக்கு, சூரியனுக்கு சாமிக்கு படைச்சதா நினைச்சா
அதாவது அதில் வந்து க இந்த இது படைச்சாலும் சாப்பிட்லாம். அப்படின்னு அப்போ அப்படின்னா நீங்கள் வந்து ஆற்றுல க திறந்து விட்றோம் தண்ணியை, பூஜை செஞ்சு தண்ணியை நாங்கள் குடிக்கக்கூடாதா? வாழ முடியாத. நிலத்தில் விவசாயம் பண்ணும்போது பூஜை செஞ்சு பண்ணுறோம், அது இஸ்லாத்தில் இல்லை.
ஐயோ அது பூஜை செஞ்சு வந்திருக்கு. ஆனா அப்படி பூஜை செய்யக்கூடாது செக்குலர் தேசத்துல, இது பொதுவானது.
இது பண்ணக்கூடாத விஷயம் வேற.
ஆனா வேற வழி இல்லைங்கிறது.
அது பண் அது பண்ணியதால் இந்த உணவை பா ஆமாம்மா இந்த உணவு பாதிக்காது.
அரசு அலுவலகங்கள்ல கடவுள் படம் இருக்கக்கூடாது.
அவங்க பூஜை செஞ்சதுனால ஒரு பஸ் ஓட்டுறான், பஸ்ஸில் வந்து பூஜை செஞ்சு பஸ்ஸை ஓட்டுறான்னு நம்ம ஏறக்கூடாதா? அவன் பூஜை செஞ்சு அதனால என்ன, நம்ம பஸ்ஸில் ஏறி போகிறோம்,
அப்ப பொங்கல் கொண்டாடி கொடுத்தா சாப்பிடுவீங்க நீங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு.
அது சாப்பிடுவோம். எதை எதை சாப்பிட மாட்டோம்னு கேட்டால், ஒரு உயிரை வந்து சாமியின் பெயரால் அறுக்கிறாங்க, அல்லாவின் பெயரால் தான் அறுக்கிறேன்னு சொல்லி அறுக்கணும்.
ம் ம்
அப்படி இல்லாமல் நாகூர் ஆண்டவர் பெயரால், முருகன் பெயரால் அறுக்கிறாங்க, அதை சாப்பிடக்கூடாது.
ம்.
உயிர் பிராணிகளுக்கு மட்டும்தான் அந்த சட்டம்.
ஓ!
சில உயிர் பிராணிகள் அறுக்கும், வேறு எதுக்குமே கிடையாது.
இல்ல இப்ப நீங்க தொழுகு கிடையாது. சரி, ஓகே.
ம் ம்
அத நீங்க தெளிவுபடுத்தியிருக்கீங்க. நீங்க தொழுகிற இடத்துல ஒரு உருவம் இருக்கக்கூடாது.
ஆமாம்.
ஒரு வேற வேற ஏதோ ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதனுடைய சமாதி இருந்துடக்கூடாது.
ம் ம் ம்
இவ்வளவு கேர்ஃபுல்லா பேசுறீங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஏ அல்லாவை தவிர வேற யாருமே சக்தி வாய்ந்தவர் கிடையாது.
ம் ம் ஆமாம்மா.
நம்ம எல்லாருமே அவர் படைத்த அந்த உணர்வோட இருங்க. நமக்குள்ளேயும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. நீ உயர்ந்தவன், நான் அல்லாஹ் மட்டுமே பேரறிவாளன், அவனே கருணையாளன், அவனே வலிமையானவன்.
ம்
இந்த இதை தான் நீங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறீங்க, வேற எதுக்கும் போயிடாதீங்க.
ஆமாம்.
இவ்வளவு தூரம் பகுத்தறிவா யோசிக்கிற நீங்க ஏன் அப்போ கரெக்டா மெக்கா திசை நோக்கி தான் தொழுகணுமா? ஒரு தூய்மையான இடத்த இது பண்ணிட்டு ஊழல் செஞ்சுட்டு அந்த இடத்துல ஆணோ பெண்ணோ தொழுதா என்ன? அது கரெக்டா மெக்கா இருக்க நோய் தான்.
ஆ
இது ஒரு சம்பிரதாயமாகவும் சடங்காகவும் இது எங்க நாங்க எங்க மதம் ஃபாலோ பண்ற விஷயங்கிற மாதிரி ஆகுது. இந்த இடத்துல இஸ்லாத்தினுடைய எளிமைத்தன்மை போகுதுல்ல, இப்படித்தான் இருக்கணும்னு இஸ்லாம் கட்டாயப்படுத்துது.
ம் ம்.
இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாள், இது புனிதமா, இந்த இதெல்லாம் உடைக்குதுன்னு தானே நீங்க சொல்றீங்க. எல்லா நாளும் ஒரே நாள் தான், நல்ல நேரம் கெட்ட நேரம் இல்லைன்ட்டு கடைசியில இந்த பில்டிங் இருக்கிற திசை நோக்கி தான் பண்ணுங்கிறப்ப அது ஒரு சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் விஷயமாகவும் ஆகும்போது உங்களுடைய அந்த அடிப்படை தன்மை எங்க மாறுது?
அதாவது அதான் அந்த காரணத்தை ஒன்று நான் சொல்லலை, முதல்ல சொல்லிட்டு வந்தேன். இந்த காபாங்கிற ஆலயத்தை நோக்கி நாங்கள் தொழுகிறோம் இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? எங்களுடைய வணக்க வழிபாடுகள் வந்து பெரும்பாலும் கூட்டாக செய்ய வேண்டிய வழிபாடுகள்.
ம். ஓகே.
தொழுகையெல்லாம் வந்துக்கிட்டு கூட்டாக தானே, ஜமாத்தா வரிசையாக தானே செய்வோம்.
ஓ! ஆ.
கூட்டாக இருக்கும் பொழுது அனைவருமே வந்து ஒரு இலக்கை நோக்கி தான் நிற்கணும்.
ம்.
ஒரு இலக்கை சொல்லலைன்னு வந்தால் நான் இப்படி திரும்பிட்டு இருப்பேன், இப்படி திரும்பிட்டு இருப்பார், அவர் அப்படி திரும்பிட்டு இருப்பார்.
ம். ம்.
எங்கள் பள்ளிவாசலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நிற்பாங்க.
ம்.
எந்த பள்ளிவாசல் பள்ளிவாசலில் ரோட்டில் தெருவில் தொழுதாலும் நீங்கள் பார்ப்பீங்க, எல்லாருமே வரிசையாக நில்லுங்கன்னு சொன்னோன்னே நூல் பிடிச்ச மாதிரி நிற்பாங்க.
ம். ம்.
அந்த காபா இருக்கிற திசையை நோக்கி தான் நிற்பாங்க.
சரி. ம்.
ஒரு ஏதோ ஒரு திசையை நோக்கினால் மட்டும்தான் அந்த யூனிஃபார்ம் இருக்கும். ஏதோ ஒன்றுன்னு வைங்க.
ம்.
ஏன் காபாவை தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சுங்கிறதுக்கு அது காரணம் இருக்குது. ரெண்டாவது நான் சொல்கிறேன், பொதுவாக எல்லாரும் ஒரே மாதிரியாக நிற்கணும்னு சொல்வதாக இருந்தால் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருக்கணும்.
ம்.
ஒரு இலக்கு இருந்தால் தான் பள்ளிவாசலில் நான் வந்து தொ பள்ளிவாசலில் ஐம்பது பேர் தொழுவுறாங்க, இருபது பேர் வடக்க நோக்கிட்டு இருக்கிறான், இருபது பேர் தெற்க நோக்கி இருக்கான், இருபது பேர் கிழக்க நோக்கி இருக்கான், மேற்கு நோக்கி இருபது பேர் இருக்கான்னு சொன்னால் அதில் ஒரு எந்த ஒரு யூனிஃபார்மிட்டியுமே கிடைக்காது அதில். அதே நேரத்தில் எல்லாம் ஒரே மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி நிற்கிறான்னு வைங்க, அந்த வரிசை அந்த ஒழுங்கு, த இமாமா இருக்குது, இமாம் தலைவர் தொழுவிப்பார்ல, அவர் அவர் குனிஞ்சோன்னு எல்லாரும் குனியணும், அவர் நிமிர்ந்தோன்னு எல்லாம் குனிய, அந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிற முறையில் நாங்கள் தொழுகிறோம்ல. இந்த மாதிரி வணக்கம் செய்வதற்கு வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்படாட்டி கண்ணா பின்னான்னு போயிடும். அந்த எந்த ஒரு வழிபாட்டு தலத்துலையும் சந்தை கடையில் நிற்கிற மாதிரி நிற்பாங்களே தவிர ஒரு இராணுவத்துடைய கட்டுக்கோப்பில் நிற்கிற மாதிரி சிஸ்டமாக இருக்காது. அந்த சிஸ்டம் வருவதாக
இப்போ கோவில்ல இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, அந்த ஒரு சிலை அந்த இருக்கிற திசையை நோக்கி தானே வணங்குறாங்க, ஒரே மாதிரி தான் நிற்கிறாங்க. சர்ச்சிலையும் எல்லாரும் உட்கார்ந்து
இல்லை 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 அவங்க அவங்க கோயிலில் திசையை நோக்கி நிற்கிறத வச்சு நம்ம குறைய சொல்லலை, அதை வணங்குறாங்க, அதான் குறை சொல்கிறோம்.
ஆ
அதை கடவுளாக நினைக்கிறாங்க. மேற்று என்னன்னு கேட்டால் அவங்க ஏன் கோயிலை நோக்கி நிற்கிறாங்கன்னு நான் கேட்க முடியாது. எதை நோக்கியாவது நின்று தான் ஆகணும். ஆப்போசிட்னா ஏன் ஆப்போசிட் நிற்கிறான்னு கேட்பிய, இப்படி நிற்கிறான் எப்படி நிற்கிறான்னு கேட்பிய. எந்த பக்கம் நின்றாலும் அது ஏன் அப்படி எந்த பக்கம் ஏன் நிற்கக்கூடாதுன்னு வேற ஒரு பக்கத்தை சொல்லி கேட்பீங்க.
இல்ல அதை ஏன் நீங்க மேற்குன்னு முடிவு பண்றீங்க?
ஆ வேக் அதை மே மேற்குங்கல்ல, அது இது காபா.
இல்ல காபான்னு ஏன் முடிவு பண்றீங்க?
ஆ அதான் சொல்கிறேன். முதல் விஷயம் ஏதாவது ஒன்று தானே இருக்கணும்.
ஆமா
அந்த ஒன்று என்பதை எதை சொன்னாலும் இன்னொரு இன்னொரு இடத்துல கேள்வி கேட்பீர்ல. சரி நாங்கள் மேற்க வேணாங்கிட்டோம், காபா வேணாம், இந்த பக்கம் திரும்புங்கிறோம், அப்போ கேட்பீர்ல. அதையும் எந்த பக்கம் செய்யணும்?
இல்ல அல்ல நீங்க இல்ல நான் என்ன சொல்றேன், தொழுகிற இடம் தானே அது, கிழக்கா இருந்தானே மேற்கா இருந்தானே, காபா இருக்கிற திசையா இருந்தானே எதிர் திசையா இருந்தானே, எல்லாமே அல்லாஹ் படைச்ச இடம் தானே.
அனைவருக்கும் ஒன்று தான் இருக்கணும். ஆ இல்லை அல் எல்லாம் அல்லாஹ் படைச்சதுன்னு சொல்லிட்டு அனைவருக்கும் ஒன்று இருக்கிறதுனால தான் நிறைய இருக்கிறனால தான் கேள்வி.
ஆமா, அப்புறம் என்ன? இல்ல இப்படி காபா இருக்கும் திசை நோக்கி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வஹீல இருக்கா?
அது ரெண்டாவது காரணம் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு.
வஹீலையோ ஹதீஸ்லயோ இருக்கா?
இருக்கு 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 இல்லை அது காரணத்தை நான் ரெண்டாவது சொல்கிறேன்.
இருக்கா? ஆ
முதல்ல என்னன்னு கேட்டால் ஒரு திசையை நோக்கி எல்லாரும் இருப்பது நல்லதா, ஆளாளுக்கு ஒரு திசையில் நிற்கிறது நல்லதா? ஒரு பிரேயர் நடக்கிற இடத்துல ஒரு பிரேயர் நடக்கிற இடத்துல ஒரு ஒழுங்கு ஒழுங்கு எது?
ஒரு ஒழுங்கு
ஒரு திசை தான். அந்த ஒரு திசை வந்து எந்த ஒரு திசையை சொன்னாலும் ஏன் மற்ற திசையை நீங்கள் வைக்கலன்னு கேட்க தான் செய்வீங்க. காபா விட்டுருவோம், காபா இல்லை நாங்கள் அது காபாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறோம், எதுக்கு ஆப்போசிட்டில் வைக்கிறீங்க, இப்படி வச்சா என்னம்பீங்க, ஏன் வடக்கு வச்சா என்னம்பீங்க? ஏதாவது ஒன்று தான் வைக்க முடியும், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அப்போ வந்து இறைவன் எதை சொல்கிறாரோ அதன் பக்கம் போயிடணுன்றதை அதுக்கு முடிவெடுக்கணும். அந்த காபாவை எதுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டால், முதல் மனிதர் ஆதம், ஆதம் நபிங்கிறவங்க நாங்கள் ஆதம்னு சொல்லுவோம், ஆதாம்னு சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள். அவரை கடவுள் படைக்கிறார். படைச்சு அவர் வந்து அந்த மக்கா இருக்கிற அந்த காபா இருக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே தான் அவர் வந்து இறக்கப்படுறார், அங்கே வசிக்கிறார்.
ம்
முதல்ல வசித்த உடனே அவர் இறைவனை வணங்குவதற்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுறார்.
ஆதாம்.
ஆதம் உலகத்திலே முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
ஆ
அதுதான் இப்போ காபாங்கிறது. இந்த காபாங்கிறதுடைய வரலாறு என்னன்னு
அப்ப ஆதாம் வந்து சவுதி அரேபியால தான் பிறந்தாரா?
பிறக்கல, அவர் படைக்கப்பட்டவர் தானே, இறக்கப்பட்டவர்.
இறக்கப்பட்டவர். ஆ
அவர் வந்து சவுதி அரேபியாவில் மக்காவில் தான் இருந்தாங்க அவங்க. ஏன்னு கேட்டால் குரானில் வந்து உலகத்தில் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் மக்காவில் உள்ள காபா ஆலயம்னு இருக்குது.
ஆ
முதல் ஆலயம்னு சொன்னால் முதல் மனுஷன் கட்டினா தானே முதல் ஆலயம்னு சொல்ல முடியும். அந்த முதல் மனிதர் கட்டினா தான் முதல் ஆலயம்னு சொல்ல முடியும்.
ஆ
அப்போ முதல் மனிதர் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி ஒரு ஒரு ஆலயமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலயத்தை கட்டுறார்.
ம்
அந்த ஆலயத்தினுடைய தொடர்ச்சி தான் ஆபிரகாம் இப்ராஹிம்ங்கிறோம்ல, அவர் காலத்தில் வந்து அந்த சிதிலம் அடைஞ்சு எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு காலப்போக்கில்.
ம்
அப்போ இறைவன் புறமாக அறிவிக்கப்பட்டு இந்த இடம்தான் ஆதம் கட்டின காபா இருந்த இடம், அங்கே நீ அந்த ஆலயத்தை கட்டுன்னு சொல்லி கட்டளை வந்தவுடனே இப்ராஹிம் இஸ்மாயில், ஆப்ரஹாம் இஸ்மாயில் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய ஆட்களை வச்சு அந்த பள்ளிவாசலை கட்டுறாங்க. அவங்க கட்டினது தான் காபாங்கிறது. இறைவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், நீங்கள் ஒரு நோக்குவதாக இருந்தால் எதை வேணாலும் நோக்கலாம், முதல் கட்டின ஆலயத்தை நோக்கிட்டு போங்க. இறைவன் வணங்குவதற்காக வேண்டி முதலில் கட்டப்பட்ட ஆலயம் தான் உலகத்திலேயே. இறைவன்னா யாருன்னு தெரியாமல் வணங்குறதுக்கு இடமே இல்லாமல் இருக்கும்போது எந்த இடத்தில் முதல் வணக்கம் செய்யப்பட்டுச்சோ கட்டளை தான்.
இது வந்து கட்டளை தான்,
தெளிவாக குரானில் இருக்கிறது, ஹதீஸில் நபி நம்ம இருக்குது, வகையில் தெளிவாக அதை நோக்கி தொழுவுங்கள் இருக்குது.
ஹதீஸே வந்திருக்கு, வகி வகியிலே இருக்கு.
எதுக்காக வேண்டின்னு கேட்டால் அதுதான் முதல் ஆலயம். அப்போ பூமியிலேயே இறைவனை வணங்குவதற்காக வேண்டி முத முதல்ல ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டுச்சுன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து மதிப்பு கொடுத்து முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம் இருக்குல்ல, எதை எதை எடுத்தாலும் ஒரு கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. இந்த பக்கம் தொழுவு சொன்னாலும் ஒருத்தன் அந்த பக்கம்னு கேட்பான், அந்த பக்கம்
இல்ல அப்ப அப்ப வந்து மெக்கா பள்ளிவாசலுக்கும் மண்ணடியில் இருக்க பள்ளிவாசலுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறீங்க.
அதுக்கு மட்டும் இருக்குது புனித பள்ளி, அதுக்கு அதுக்கு புனித பள்ளின்னு சட்டம் இருக்குல்ல, அது இருக்குது.
ஆஹ் அதை அதைத்தான் நான் கேட்க வரேன். அப்ப கோரிப்பாளையம் பள்ளிவாசல், மண்ணடி பள்ளிவாசல் எல்லாம் ஒண்ணு, அதை விட ஒருபடி உயர்ந்தது மெக்கா.
எப்படின்னு கேட்டால் மற்ற பள்ளிகள் எல்லாம் மனுஷன் தான் தீர்மானிக்கிறான்.
ம் ம்
நாங்களாக ஒரு இடத்த வாங்கி பள்ளிவாசலுங்கிறோம்.
ம்
அவங்க அது வந்து வேறு என்னமா கூட இருந்திருக்கலாம், ஒரு சாராய கடையாக கூட இருந்திருக்கலாம். அதை நாங்கள் விலைக்கு வாங்கி அதை நாங்கள் பள்ளிவாசல் ஆக்குவோம்.
ம்
அப்போ மனிதர்கள் பள்ளிவாசல் ஆக்குறது என்பதுக்கு வேற வேறு தான். அது இறைவனே மார்க் பண்ணி கொடுத்து இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டுன்னு சொன்னால் அதுக்கு வேறு தான். இறைவனே கட்டி கொடுத்த கட்ட சொன்னது வந்து காபா ஆலயம் தான். இறைவனுடைய கட்டளை அது புனிதமான இடங்கிற காரணத்தினா இருக்குது.
அப்ப அது ஒரு புனிதமான இதாக தான் பாக்குறீங்க. அப்ப இஸ்லாத்துல புனிதம் இருக்கு.
புனிதம் இருக்குத்தானே, புனிதத்தை நாங்கள் மறுக்கவே இல்லை. புனிதம்ங்கிறது வந்து எதை வேணாலும் நம்ம எப்படி அந்த இடத்துல வந்து எப்படின்னு கேட்டால் புனித இடமா இருக்கிறதுனால
பட் புனிதம் கான்செப்ட்ல தானே மூட நம்பிக்கை, ஜோசியம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், புனிதன் வந்துட்டாலே இழிவுன்னு ஒண்ணு வந்துருது இல்ல?
இல்லை இல்லை ஆ புனிதம்ன்றது வந்து அந்த பேசிக்கை நாங்கள் ஒத்துக்கிறோமே தவிர புனிதம்னு நாங்கள் என்ன செய்யணும் அது சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
புனிதம்னு சொல்லிட்டு அடுத்தவனும் ஒதுக்குற அதெல்லாம் சொல்லப்படல.
ம்
புனிதம் என்று சொன்னால் அந்த காபாவுடைய வளாகம் பூரா புனித புனித பூமின்னு நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம்
அந்த இடத்துல புற்பூண்டுகளை கிள்ளக்கூடாது, எந்த ஒரு பிராணிகளை வேட்டையாடக்கூடாது. புனிதத்துடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால் அங்கே ஒரு பிராணி வேட்டையாடுற பிராணி தான், இந்த வளர்க்கிற பிராணிலாம் இருக்கலாம்.
ம் ம்
காட்டில் சுத்தமாக திரிந்து கொண்டிருக்கிற ஒரு புறா வருதுன்னு வைங்க, அந்த புறா இருந்துச்சுன்னா யாருமே வேட்டையாட மாட்டாங்க. அந்த அந்த இடத்துல எந்த முஸ்லீம் இடத்த இந்த இடத்துக்குள்ளே அது புனிதம்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. புனிதத்துக்கு கட்டளை என்னன்னு கேட்டால் புற்பூண்டுகள் செடிகள் கொண்டு கிள்ளக்கூடாது, எவ்வளோ தான் வளர்ந்துட்டு போகணும்னு விட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த காட்டு விலங்குகள் வேட்டையாடும் பறவைகள் அங்கே சுற்றி திரிஞ்சின்னு சொன்னால் அதை நீங்கள் கொல்லக்கூடாது. ரெண்டு விஷயம். மூணாவது என்னன்னு கேட்டால் போர்கள் நடக்குது, யுத்தம் நடக்குதா, அந்த இடத்துல யுத்தம் செய்யக்கூடாது.
என்ன ஒரு சண்டை வந்தாலும் சரி, உங்களுக்கு எனக்கு சண்டை வருதா வெளியே போய் பேசிக்கிறோம், வெளியும் சண்டை போடக்கூடாது தான். அப்படி இருந்தால் கூட இந்த இடத்துல சண்டை போடாத. அப்போ அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் சண்டையிட்டு கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல வந்து எந்த ஒரு உயிரினத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து எந்த ஒரு தாவரத்துக்கும் கேடு விளைவிக்க, இதுதான் புனிதத்துக்கு அர்த்தமே. புனிதம்னு சொல் வந்து வேற மாதிரி மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, அப்படி சொல்லலை. மூணே கண்டிஷன் தான். அந்த இடத்துல புனிதத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் இதை செய்யாதீங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா அது ஒரு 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 கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம் நாங்கள் நம்புறதுனால அவரே தானே இதை எங்களுக்கு பள்ளிவாசல்னு அமைச்சு தர்றாரு உத்தரவு போட்டு.
ம். இப்ப ஆதாம் வந்து இங்க தான் முதல் கோயில் கட்டினாருங்கிறத பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஏத்துக்குதா? அவங்க ஏத்துக்க ஏ ஏத்துக்கல.
ஆதாம் பழைய கிறிஸ்துவ இதில் இல்லை, அது அவங்கள்ட்ட இல்லை, சொல்லப்படலை. அதில் ஆதாம் வந்து இப்போ ஆலயத்தை கட்டினாருங்கிறது
இல்ல ஆதாம் அப்ப சொல்றபடி இப்போ உள்ள சவுதி அரேபியா அவங்க வந்து ஜெருசலம் தானே சொல்றாங்க.
ஜெருசலத்தில் ஆதாமை பற்றி அவங்க சொல்லலை.
ஆ.
ஆதாம் எங்கே இறங்கினாருங்கிற பற்றி அவங்க பேசவே இல்லை.
ம்.
சைலண்ட்டாக விட்டுருக்குறாங்க. அவங்க ச ஜெருசலம்னு அவங்க சொல்லலை, மக்கான்னு சொல்லலை.
ம்.
எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முதல்ல ஆதம் வந்து இங்கே இந்த பள்ளியை தான் கட்டினார். எதை நீங்கள் காபான்னு நம்ம வணங்குறோமோ, எதை நோக்கி நாங்கள் வணங்குறோமோ அதுதான் ஆதம் கட்டின ஒரு பள்ளிவாசல். அதனுடைய சிதலம் அடைஞ்ச பிறகு மறுபடியும் ஆபிரகாம் கட்டுறாரு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு காலத்துலையும் அதை புதுப்பிச்சுக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அந்த அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி உரிய காபாங்கிற ஒரு ஆலயம். அந்த ஆலயம் வந்து கடவுள் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது.
ம்.
நம்மளை பார்க்காது, நம்மளை பேசாது, நம்ம பேசுகிறது அதை கேது கொடுத்து கேட்காது, நம்ம கோரிக்கையை நிறைவேற்ற, அதெல்லாம் இருந்தால் தானே கடவுள்.
ம்.
அப்படிலாம் இல்லை. அது நான் ஒரு நோக்கி ஒரு யூனிஃபார்ம், ஒரு யூனிஃபார்முக்காக நாங்கள் நோக்கணும்.
அந்த அவ்வளோதான்.
ஏதாவது ஒரு இடத்த நோக்கணும். எதை நோக்கினாலும் இன்னொரு இடத்தையே நோக்கணும்னு கேள்வி கேட்க தான் செய்வீங்க. இந்த காபாவுக்கு பதிலாக வேற ஒரு இடத்தையே ஜெருசலத்தையே நோக்க சொன்னோன்னு வைங்க, அப்பவும் கேட்பீங்க, அது ஏன் ஜெருசலத்தை நோக்கணும்?
அதான்.
ஒன்று தானே முடியும், அனைவரும் ஒன்று நோக்கணுங்கிற. அது போக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் வந்து நீங்கள் மேலேருந்து இந்த இந்த ட்ரோன் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொழுவுற காட்சி எப்படி இருக்கும்னு கேட்டால் ரவுண்ட் அழகாக பார்க்க அழகாக இருக்கும்.
ம்.
இதை இதான் காபான்னு வைங்களேன்.
ம்.
இங்கிட்ட அமெரிக்காக்காரன் சொல்லுவான், இங்கே ஆப்பிரிக்காக்காரன் சொல்லுவான். இப்படி பார்த்தீங்கன்னா ரவுண்டு ரவுண்டாக தொழுவாங்க எல்லாருமே. பார்க்கறதுக்கு மேலேருந்து பார்க்கும் பொழுது கழுகு பார்வைங்கிறாங்கல்ல, அந்த கழுகு பார்வையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் தொழுவுற காட்சி தொழுகை நேரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக நிற்கிற மாதிரி அங்கேயே அப்படி தான் இருக்கு மக்காவுலேயே.
ம். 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 ம்.
மக்காவில் நாலு பக்கமும் தொழுலாம்ல.
ம். ம்.
மக்காவுக்கு நாங்கள் போயிட்டோம்னு சொன்னால் இதுதான் காபான்னு சொன்னால் மக்காவில் இந்த இடத்துல உள்ளவங்க இப்படி தொழுவாங்க, இந்த இடத்துல உள்ளவங்க இப்படி தொழுவாங்க, ரவுண்டாக தான் தொழுவோம் நாங்கள் மக்காவில் மட்டும்.
ம். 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 ம்.
எந்த பக்கம் இருந்தாலும் இதை நோக்கிடுறோம். அப்போ அந்த நோக்குதல் என்பது என்னன்னு கேட்டால் ஏதாவது ஒன்று நோக்கணும். அது நோக்குவது வந்து இறைவனை வணங்குவதற்கு முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு செய்யப்பட்டுச்சே தவிர மற்ற மூட நம்பிக்கை எதுவும் அதில் கிடையாது, கடவுள் தன்மை கிடையாது.
ம்.
மற்றவங்க ஒன்றை நோக்குறாங்கன்னா நீங்கள் யார்கிட்ட வேணா தர்காவை நோக்குறவங்கள கேளுங்க, அவரை தான் வணங்குறாங்க.
தர்காவில் ஒரு ஆள் அட அடக்கப்பட்டிருக்கார, அந்த திசையை நோக்கி அல்லாஹ் வணங்கலை அவங்க, அந்த அவுளியாட்டம் தான் போய் கேட்குறாங்க, அது கூடாதுங்கிற நாங்கள்.
அந்த அவுலியா மௌலியா. ம்.
அப்போ இதில் காபாவில் நாங்கள் காபாட்ட கேட்கவே இல்லை.
கண்டிப்பா.
காபாவுக்கு எந்த இப்பவும் படி இப்படி யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த அதை நோக்கி வணங்குறவங்களை வந்து இது ஒரு கல், ஒன்றுமே சக்திலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
சொல்ல மாட்டாங்க, அவங்க வணங்குறாங்க. நாங்கள் சொல்கிறோம் வந்தா அது ஒரு கல், ஒன்றும் கிடையாது, கல்லுங்க அது, அது ஒன்றுமே சக்தியே கிடையாது, அதுக்கு அறிவு கிடையாது, மூளை கிடையாது, நமக்கு ஒன்றுமே அது செய்யாது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு தானே செய்கிறோம்.
கல்லு தான் அப்படின்னு அந்த உணர்வோட தான் பண்றீங்க.
இப்படி யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா
அப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, எல்லா முஸ்லீமும் இந்த நம்பிக்கையெல்லாம் நாங்கள் இருக்கிறோம். அதான் காரணம்.
கண்டிப்பா. மெக்கா அது குறித்த உருவாக்கப்பட்ட கற்பிதங்கள், அதுக்கு புனிதம் இருக்கிறதா, ஏன் அதை செய்ய வேண்டும், அதை எப்படி புரிந்து கொள்வது? அப்போ இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ தத்துவத்திலிருந்து இது வேறுபடுதா? அவர்கள் சொன்ன எதையும் வணங்காதீர்கள் இறைவனை தவிர அப்படிங்கிற அந்த அடிப்படை கோட்பாட்டிலிருந்து இது மாறுபடுதா? இதையும் சொல்கின்ற இஸ்லாம் இதையும் சொல்லியிருக்கிறதா? இதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறத உங்களுடைய பார்வையில வழமை போல ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.